செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது இன்று பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப்படலாம். அந்த மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாகவும் இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது தமிழகத்தில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இன்று வேற புயல் வந்து பார்த்திங்கன்னா வலுப்படுக்கவும் ஆரம்பித்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்கள் மழை பொழிவு தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் பொழிது கொண்டிருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. இதனை தவிர்த்து மற்றபடி தமிழகத்தில் ஒரு சில கடலோர மாவட்டங்களில் பரவலான மழையும் லேசான மழையும் வந்து பொழிது கொண்டிருக்கிறது. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய தினங்களில் பெரும் அளவில் மழை பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக இன்று இந்த மாவட்டங்கள் மட்டும் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், இந்த மாவட்டங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக எல்லாரும் வந்து தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் செல்லக்குட்டீஸ். அகைன் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்னென்ன மாவட்டங்கள் மழையின் தாக்கம் இன்று இருக்கிறது, அதனால் விடுமுறை விடப் போகிறார்கள் என்றால் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மழையினால் இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. Okay students, thank you for வாட்சிங்.